Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. ஒரு tnpsc மாதிரியான ஒரு போர்டு வைக்கக்கூடிய குரூப் 2 அப்படிங்கிறது டிகிரி ஸ்டாண்டர்டான ஒரு எக்ஸாமையும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு அரசு பணியில் நல்ல அதிகாரியாக, வெறும் அரசு அதிகாரியே கிடையாது, ஒரு நல்ல அதிகாரியாகவும் ஆக போகிறீங்க. அப்போது ஒரு தேர்வுக்கு முன்னாடி ஒரு ஃபுல் டெஸ்ட் எந்த அளவுக்கு முக்கியம், ஒரு ஃபுல் டெஸ்டோடைய பயன் என்ன, அந்த ஒரு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 7 பாயிண்ட் நீங்கள் கேட்டீங்கன்னா யாருமே வந்து ஃபுல் டெஸ்ட் போடாமல் இருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஃபுல் டெஸ்ட் மட்டும்தான் உங்களை சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு படியில், சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து உங்களை நிற்க வைக்கும். சரிங்களா? அப்போ இந்த ஃபுல் டெஸ்ட்டு ஏன் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதை பற்றி பேச போகிறோம். நீங்கள் எந்த ஃபுல் டெஸ்ட்டாலும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதுதான் ஃபாலோ பண்ணணும், அதுவும் ஃபாலோ பண்ணணும் கிடையாது. நம்மகிட்டையும் ஒரு ஃபுல் டெஸ்ட் இருக்குது, அதுதான் இறுதி சுற்று. இதே மாதிரி நிறைய இடங்கள்லையும் ஃபுல் டெஸ்ட் இருக்குது. ஆனால் ஃபுல் டெஸ்டோடைய ப்ராக்டிஸை தெரியாமல் நிறைய மாணவர்கள் அங்கே எக்ஸாம் ஹாலுக்குள்ள போய் நிறைய தப்பு பண்ணுவாங்க. அப்போ யோசிப்பாங்க, சார் ஒரு 4 ஃபுல் டெஸ்டாவது போட்டு பார்த்துருக்கலாமே, ஐயோ சார் ஒரு 2-3 சப்ஜெக்டை ஃபுல்லாக நம்ம ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி பண்ணி பார்த்துருக்கலாமே சொல்லிட்டு எக்ஸாம் ஹாலில் போய் ஃபீல் பண்ணுவாங்க நிறைய பசங்க. அந்த ஃபீலிங்ஸ் இருக்கக்கூடாதுன்னா இப்போவே அந்த தப்பை வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணி ஃபுல் டெஸ்ட்டை இனிதே, ஓகேங்களா, இப்போ இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? ரைட். அப்போ ஃபுல் டெஸ்ட்டை ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் ஒரு 15 நாளுக்கு முன்னாடியாவது அட்லீஸ்ட் நான் சொல்கிறேன், ஓகேங்களா, அட்லீஸ்ட் ஒரு 15 நாளைக்கு முன்னாடியாவது ஸ்டார்ட் பண்ணணும். ஃபுல் டெஸ்ட் சார் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு செப்டம்பர் 14 எக்ஸாம் வச்சு செப்டம்பர் 10 வந்து ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடாது. அப்போ நீ தப்பு என்ன இதெல்லாம் பண்ண மாட்டேன். இந்த 7 பாயிண்ட் நீ பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபுல் டெஸ்ட்டை முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளவு நன்மைகள்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்குவீங்க. சரிங்களா? அதுதான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஒரு 7 பாயிண்ட், அதுதான் கடைசி பாயிண்ட். நான் சொல்லக்கூடிய கடைசி பாயிண்ட் ரொம்ப முக்கியம், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்க. கடைசி பாயிண்ட் ரொம்ப வேண்டப்பட்டது, ஓகேங்களா? ரைட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம என்ன சொல்றோம் அப்படி பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஃபுல் டெஸ்ட் ஏன் தேவைன்னா இந்த ப்ராக்டிஸ்னு ஒரு காரணத்திற்காக. எப்பவுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, practice makes a man perfect அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்பவுமே ஒரு பயிற்சியே அனுபவம் உள்ள ஆசான். ஏன் சொல்றோம்? நம்ம நிறைய இடத்துல ஒரு இடத்துக்கு தான் அனுபவப்பட்டு தான் நம்ம ஒரு சில விஷயத்த மாத்திருப்போம். நிறைய இடத்துக்கு நம்ம வந்து தனியாக டிராவல் பண்ணும்போதோ, நிறைய இடத்துல தனியாக நம்மளுடைய வாழ்க்கையை லீட் பண்ணும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுபவத்தின் மூலமாக பயிற்சியின் மூலமாக தான் நம்ம தேர்ச்சி பெற்றிருப்போம். ஓகே, பயிற்சி, முயற்சி, தேர்ச்சி. அப்போ இந்த பயிற்சி வந்து நமக்கு அந்த மெயின் ஃபுல் டெஸ்ட் எழுதுறதுக்கு முன்னாடி நிறைய தடவை இந்த பயிற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கே போகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் இந்த ப்ராக்டிஸ்ங்கிறது ஹெல்ப்ஃபுல் ஆகுது. ஃபர்ஸ்ட் காரணம், ஓகேங்களா? ரெண்டாவது காரணம் பாருங்க, பதற்றம். நிறைய பேர், ஒரு சில பேருக்குலாம் பதற்றமே இருக்காது. ஹாலில் போய் பாருங்களேன், நீங்கள் தான் எக்ஸாம் எழுத போவீங்க, குரூப் 2 எழுத போறீங்க, ஹாலில் போய் பாருங்க, ஜாலியாக இருப்பான். எதுக்காக வந்திருப்போம்னு தெரிஞ்சிருக்காது ஒரு சில பேருக்கு. ஜாலியாக அவன் பாட்டுக்கு டெஸ்க்கு டங்கு டங்குன்னு அடிச்சுக்கிட்டு, ஓகேவா, மொபைல் இருக்காது. மேபி எக்ஸாம் அதுக்கு வெளியே வந்து மொபைல் இருந்தால் மொபைல் நோண்டிக்கிட்டு எக்ஸாமுக்கு ஒரு சின்சியரே இல்லாமல் ஒரு பயம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அவங்க மேபி அந்த பசங்க வந்து சும்மா அப்பா சொன்னாங்க, அங்கிள் சொன்னாங்க அந்த மாதிரி எழுதக்கூடிய பசங்களா இருக்கலாம். அப்படின்னா ஓகே, ஓரளவுக்கு ரிலாக்ஸாக படிச்சிருப்பாங்க. அப்படின்னா அனுபவம் உள்ள ஒரு கேண்டிடேட்டாக இருக்கலாம். இல்லைன்னா அதை ப்ராக்டிஸ் பண்ண கேண்டிடேட்டாக கூட இருக்கலாம். ஒரு சில பேர் ரொம்ப பதற்றப்பட்டே இருப்பாங்க. ஐயோ இன்னைக்கு எக்ஸாம், இன்னைக்கு எக்ஸாம் சொல்லிட்டு நைட்டெல்லாம் தூக்கம் வந்துருக்காது, காலையில எப்போ போகணும் எப்போ போகணுங்க பதற்றம் இருக்கும். எக்ஸாம் ஹாலில் போய் போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் வேர்த்துக்கிட்டே இருக்கும். எக்ஸாம் ஹாலுக்கு முன்னாடி பதற்றமா ஏதோ ஒன்று ஒரு பெரிய பாறாங்கல்லை முழுங்கின மாதிரியே ஒரு பார்வையை வச்சுக்கிட்டு நம்ம எல்லாருமே இருப்பாங்க. எல்லாருமே தான் பதற்றப்படக்கூடியவங்க. இப்போ அந்த பதற்றம் ஏன் வருது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அந்த ஃபுல் டெஸ்ட்டுங்கிற ஒரு அனுபவத்தை நீங்கள் ஃபீல் பண்ணாதனால தான் உங்களுக்கு அந்த பதற்றம் வருது. அப்போ அந்த பதற்றம் வரக்கூடாதுன்னா நீங்கள் எப்படி அசல் ஃபுல் டெஸ்ட் எப்படி இருக்கோ அதே மாதிரி என்ன பண்ணுங்கன்னா, உங்க வீட்லயோ அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நிறுவனத்துல போய் ஒரு 10 பேரோ 20 பேரோ 30 பேரோ இருக்கிற இடத்துல உட்கார்ந்து எழுதுங்க. அப்போதான் அந்த உங்களுக்கு ஒரு ஃபீல், ஓகே, ஏதோ எக்ஸாம் ஹாலில் எழுதுற ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். இந்த இடத்துல நீங்க ஃபுல் டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்றது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக பதற்றத்தை கம்மி பண்ணிக்கலாம். ஒரேடியா பதற்றத்தை கம்மி பண்ண முடியாது. ஒரு 5 ஃபுல் டெஸ்ட் எழுதி பாருங்க. நீங்க ஒரு 80% பதற்றமா இருக்கீங்கன்னா 5 ஃபுல் டெஸ்ட் எழுதுறீங்கன்னா கண்டிப்பா ஒரு 30% பதற்றம் கம்மியா இருக்கும் கம்பல்சரி. அப்போ ஃபுல் டெஸ்டோடைய அருமை இந்த பதற்றம், ஒரு பயம், நமக்குள்ள வந்து ஒரு வெற்றி கிடைக்குமோ தோல்வி கிடைக்குமோ, இது எல்லா சந்தேகமும் இந்த அது எல்லாமே ஒரு ஃபியரை நமக்குள்ள இருக்கும். அந்த விஷயம் வந்து அதை சால்வ் பண்ணும். ஓகேங்களா? அடுத்து மூணாவது விஷயம், உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு மூஞ்சில டபால் டபால்னு அடிச்ச மாதிரி உங்களுக்கு வந்து காமிக்கும். எப்படி உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன, உங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மூஞ்சில அடிச்ச மாதிரி, இதுதான்டா பாலிட்டி தாண்டா உனக்கு ஸ்ட்ரென்த்தான சப்ஜெக்ட் பாரு, குவாலிட்டியில கேட்ட 10 கொஸ்டினையும் ஃபுல் டெஸ்ட் அடிச்சிருக்கிற, 10 கொஸ்டின் 10க்கு ரைட்டு. history நீ எவ்வளோ படிச்சாலும் உன் மைண்ட் ஏற மாட்டேங்கி. கேட்டது 8 கேள்வி, அந்த 8 கேள்வி 2 கேள்வி தான் ரைட் பண்ணியிருக்க. அதுதான் உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய பலவீனத்தையும் இந்த ஃபுல் டெஸ்ட் வந்து உனக்கு ஆணித்தரமா உன்னுடைய நெத்தியில போட்டு அடிக்கும். ஓகேங்களா? அதன் மூலமா நீ என்ன பண்ணலாம், இப்போ நீ எழுதுற ஒரு 30ஆம் தேதி, ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுற, அதுல நான் சொன்ன மாதிரி history லேக்காக இருக்க, பாலிட்டி ஸ்ட்ராங்காக இருக்க, அப்புறம் அப்போ அடுத்த டெஸ்ட் வரப்போகுது, ஒரு நாள் 2 நாளே வரப்போகுது, அடுத்து உனக்கு ஒரு 10 மணி நேரம் கேப் இருக்குன்னு நீ என்ன பண்ணுவ, history தான் நம்ம வீக்னஸாக இருக்கும். அப்போ history பார், எதெல்லாம் விட்டோம் அதெல்லாம் திருப்பி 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 பார். அந்த ஒரு விஷயம் தெரியுமா இல்லையா? நீ ஃபுல் டெஸ்ட்டை போடாத வரைக்கும் ஒரே சும்மா டெஸ்ட்டு சும்மா அப்படி இப்படின்னு படிச்சுக்கிட்டு மட்டும் இருக்கிற வரைக்கும் நீ எதில் வீக்கு எதில் ஸ்ட்ராங்னு சொல்லிட்டு உனக்கே தெரியாது. நீ சொல்லிக்கலாம் நான் பாலிட்டி தான் படு பயங்கரமான ஸ்ட்ராங், ஓகே, history தான் எது எப்படி கேட்டாலும் எந்த மன்னர் பற்றி கேட்டாலும் நான் எப்படினாலும் சொல்லுவேன், சயின்ஸில் எவ்வளோ கேள்வி கேட்டாலும் சொல்லுவேன், சொல்லிக்கலாம். ஆனால் உண்மையாக பேப்பரில் நம்மளால ப்ரெசென்ட் பண்ண முடியுமா, அதுதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. ஓகே, அப்போ உன்னுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸை இந்த ஃபுல் டெஸ்ட் உனக்கே தெரிவிக்கும். ஓகேங்களா? உன்னுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸை உனக்கே கொடுக்கும். சரியா? அடுத்து ரொம்ப முக்கியமானது டைம் மேனேஜ்மெண்ட். ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு டைலாக் இருக்குது. அதே மாதிரி இங்க ஒரு நேர மேலாண்மை அப்படிங்கிற விஷயத்த இந்த ஃபுல் டெஸ்ட் உனக்கு கற்றுக் கொடுக்கும். எதுக்கு சார் நேர மேலாண்மை தேவை? அதான் 3 மணி நேரம் கொடுக்குறாங்களே எக்ஸாம் ஹாலில், இதெல்லாம ஓஎம்ஆர் இருக்காது இதுன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 3.5 3.25 மணி நேரம் வந்துருதே சார், எழுதிடலாமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அங்க உள்ள ஹாலுக்கு போகும்போது தான் தெரியும் எவ்வளவு பயங்கரமா இருக்கும் சொல்லிட்டு அந்த டைம்ங்கிறது. ஓகேங்களா? MATHS போடுவோம், ஒரு 5 கொஸ்டின் தான் போட்ட மாதிரி இருக்கும், டர்ன்னு பெல் அடிக்கும், பார்த்தா அரை மணி நேரம் சோழி முடிஞ்சு. ஓகேங்களா? பாருங்க, அப்போ டைம் வந்து ஒரு 3 கொஸ்டின் போடும் போதெல்லாம் போயிருக்கு. நிறைய மாணவர்களுக்கு அனுபவப்பட்டிருக்காங்க. அதனால தான் MATHS தான் ஃபர்ஸ்ட் போட்டுருவாங்க. அப்போ நீ உன்னுடைய டைம் மேனேஜ்மெண்ட்டை நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த ஃபுல் டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்றது மூலமாக ஃபர்ஸ்ட் MATHS போட்டு பார்க்கலாமா? சரி சார், MATHS எழுதுனா கரெக்டாக போட்டுருவோம், கடைசி போட்டுக்கலாம். இல்லைன்னா ஃபர்ஸ்ட் tamil 100ஐயும் முடிச்சிடலாமா, இங்கிலீஷ் 100ஐயும் முடிச்சிடலாமா? இந்த மாதிரி ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதும்போது நீ அங்கே என்ன டைம் மேனேஜ் பண்ணுவியோ அதே டைம் மேனேஜ்மெண்ட்டை இங்கே நீ ஒவ்வொரு ஃபுல் டெஸ்ட் போடும்போது ஒவ்வொரு விதமான ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிப்பாரு. உனக்கு எது சூட் ஆகாது, உங்களுக்கு எது சூட் ஆகுதுங்கிறது நீங்களே பார்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் எழுதும்போது tamil 100, அடுத்து அப்படியே 100 எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க, எங்கேயாவது லேக் ஆகுதா பாருங்க. அடுத்த தடவை tamil போட வேணாம், MATHS தான் நம்ம டைம் எடுக்கிறோம். அப்போ மேக்ஸை ஃபுல்லாக போட்டுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் tamil போங்க, அதுக்கப்புறம் ஜிஎஸ் போங்க. அப்போ ஏதாவது லேக் ஆகுதா, MATHS ஃபுல்லாக போடுங்க, ஜிஎஸ் ஃபுல்லாக போடுங்க, லாஸ்ட்டாக தமிழுக்கு வாங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜியும் 2-3 டெஸ்ட்டை ஃபாலோ பண்ணிட்டு உன்னுடைய ஸ்ட்ராட்டஜி உனக்கு இதுதான் சூட்டபிள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமானது, எப்பவுமே ஒரு சில தப்பை பண்ணிட்டு தான் சார் இந்த ஒரு முடிவை மட்டும் நான் என் வாழ்க்கையில எடுக்காம இருந்திருந்தா இந்த இடத்துக்கு நான் எங்கேயோ இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருப்போம், நம்ம கூட சொல்லியிருப்போம். ஓகேங்களா? சார் வாழ்க்கையில நான் இந்த பொண்ணை மட்டும் பார்க்காம இருந்திருந்தா அப்படி கூட சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில நான் வந்து வேலையை மட்டும் சூஸ் பண்ணாம இருந்திருந்தா, அப்படி இல்லைன்னா வாழ்க்கையில நான் இந்த காலேஜில் மட்டும் படிக்காம இருந்திருந்தா, நிறைய பேர் நிறைய விஷயத்த பேசுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீயும் செப்டம்பர் 14க்கு அப்புறம் பேசிடக்கூடாது. ஓகேங்களா? நீ வந்து செப்டம்பர் 14க்கு அப்புறம் இந்த விஷயத்தை பேசிடக்கூடாது. ஏன் சொல்றேன்னா, செப்டம்பர் 14க்கு அப்புறம் சார் நான் ஒரு 4 ஃபுல் டெஸ்ட் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும், இந்நேரத்துக்கு நான் வந்து ஒரு 170 அடிச்சிருப்போம்ப்பா. ஓகேங்களா? அதனால தான் எனக்கு கட் ஆஃபே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து நம்ம புலம்பக்கூடாது. அப்போ அதுக்கு முன்னாடியே நீ எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கணும். அப்போ உன்னுடைய தவறை திருத்திக் கொள்வதற்காக இந்த ஒரு வாய்ப்பை வந்து நீங்க பயன்படுத்திக்கோங்க. என்ன தப்பெல்லாம் நீங்க வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட்ல ஒரு என்னதான் மிஸ்டேக்ஸ் ஆகுமோ அதெல்லாம் வந்து இங்கேயே நீ ப்ராக்டிஸ் பண்றது மூலமாக அங்க அந்த மிஸ்டேக்ஸ் வந்து நீ அவாய்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு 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 பாஸ், ஒரு சான்ஸ் இது உங்களுக்கு. ஓகேங்களா? இந்த சான்ஸ் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த சான்ஸ்ல அடுத்து குரூப் 2, அடுத்து குரூப் 4, குரூப் 1 வேற எக்ஸாமோ தான். அப்போ தள்ளி போகுது, உன்னுடைய வெற்றி வாய்ப்பு தள்ளி தள்ளி போகுது. சரிங்களா? ரைட். அடுத்து ஆறாவது ஒரு பெரிய பாயிண்ட், நீங்க என்னதான் நல்லா எல்லா கொஸ்டினையும் கரெக்டா போட்டு, நல்லா படிச்சு எல்லா கொஸ்டினும் கரெக்டா போட்டு ஓஎம்ஆர் அப்படிங்கிற விஷயத்துல ஏதாவது சின்ன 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 தப்பை நீங்க மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா அங்கதான் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் உயர்ந்துகிட்டே அதாவது மொத்த நெகட்டிவ் மார்க் உயர்ந்து உங்களுடைய ஸ்கோர் கம்மியாயிரும். என்ன சார் ஓஎம்ஆர் மிஸ்டேக் பண்ண போறோம், இப்படி இருக்கும் ஓஎம்ஆர். நான் ஃபுல் ஓஎம்ஆரே காமிச்சிருக்கேன். இப்படி இருக்கும், ஒரு 5 0 இருக்கும். என்னதான் ABCDE இருக்கும். ஓகேவா? ஒரு கொஸ்டினுக்கு நம்ம ஒரு 8வது கொஸ்டினுக்கு ஏழை ஸ்டேட் பண்ணிட்டு 9வது கொஸ்டின் போகணும். நம்ம அந்த கொஸ்டின்லையும் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு 9வது கொஸ்டின் ஸ்டேட் பண்ணும்போது டி ஆன்சர் வரும். இல்லை டி 9வது கொஸ்டின் ஸ்டேட் பண்ணாமல் திருப்பி 8வது கொஸ்டினே ஸ்டேட் பண்ணிடுவாங்க. நிறைய பசங்க இப்படி பண்ணியிருக்காங்க. அப்போ அங்கே என்ன ஆகும், ஒரே கொஸ்டின்ல 2 தடவை ஸ்டேட் பண்ணிட்டாங்க, போச்சா. இப்போ நீங்கள் வந்து என்ன கால்குலேட் பண்ணி கீழே கூட்டி கழிச்சு பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல மிஸ்டேக் ஆகும். ஒயிட்னர் போட முடியாது, ஒன்றும் போட்டாலும் ஒரு பலன் கிடையாது. இது ஒரு சைடு மிஸ்டேக் இருக்குமா, அப்புறம் கணக்கு போடணும். ஓகே, நம்ம சின்ன வயசுலேருந்தே இந்த கூட்டல் கழித்தலே வராது சார், இங்கே வந்தும் கூட்டல் கழித்தல் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இங்கே வந்து நீ ஏ எத்தனை போட்டா, பி எத்தனை போட்டா, சி எத்தனை போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கால்குலேட் பண்ணணும். மொத்தத்தையும் கூட்டி இன்னும் இங்கே இடத்துல கால்குலேட் பண்ணணும். இங்கே ரிஜிஸ்டர் நம்பர், புக்லெட் நம்பர், பின்னாடி சைனு, ஃபிங்கர் பிரிண்ட்டு, இது எல்லாத்தையும் வைக்கணும். இது ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக் நீ பண்ணிட்டீங்கன்னா அங்கதான் உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் நெகட்டிவ் மார்க்காக வந்துட்டே இருக்கு. இது அல்லாம ஓஎம்ஆரை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓஎம்ஆர்ங்கிறது வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், சைடில் தான் வந்து இந்த இங்க் மார்க் இருக்கும், அதுதான் நீங்கள் வந்து ஈர கையவோ அந்த உடல் வேர்க்க வேர்க்க இருக்கும், அது எல்லாத்தையும் அங்கே கொண்டு வச்சிடக்கூடாது. அங்கே அப்புறம் மிஷினே என்ன பண்ணாது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா ஸ்கேன் பண்ணாது. அதனால நீங்கள் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் ஓஎம்ஆர் மிஸ்டேக்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்பு பறி போயிருக்கு. அப்போ அந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது. வெறும் ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுல் டெஸ்ட்டை ஓஎம்ஆர்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. ஓகேங்களா? அப்போ ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் மஸ்ட்டு, அதை கம்பல்சரி நீங்கள் பண்ணியே ஆகணும். ஓகேங்களா? லாஸ்ட் ஃபைனல் பாயிண்ட் ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொன்னேன். சாதாரண பாயிண்ட் தான், ஆனாலும் முக்கியமான பாயிண்ட் தான். என்ன அப்படின்னா, எப்பவுமே ஒரு சக்சஸர், ஒரு வெற்றியாளர் எதை பின்பற்றினார்களோ அதுதான் எல்லாருடைய மேக்சிமம் நம்பர் ஆஃப் ஸ்ட்ராட்டஜியா நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. இங்கேயும் அதே மாதிரிதான் எல்லா வெற்றியாளர்களுடைய ஸ்ட்ராட்டஜியாவும் என்ன இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் டெஸ்ட் இருக்குது. அப்போ அதையும் நீங்க ஃபாலோ பண்ணி தானே ஆகணும், வாய்ப்பே கிடையாது. இதுவா அதுவா கேட்கல, ஒரே வாய்ப்பு, ஃபுல் டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படிதான் சொல்றேன். ஓகேங்களா? அப்போ எல்லா வெற்றியாளர்களும் இதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நீங்களும் இந்த ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸை ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் ஒரு வெற்றியாளராக இந்த மாதிரி உங்களுடைய பேரை சொல்ற அளவுக்கு நீங்களும் மாறலாம். ஓகேங்களா? Right, thank you.